ஜெகத்குரு ஶ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி காஞ்சி சங்கர மடத்தின் எழுபதாவது பீடாதிபதியான விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் சந்நியாச தீட்சை, கசாய தீட்சை மற்றும் மந்திர தீட்சை, கமண்டலம், தண்டம் வழங்கப்பெற்று காஞ்சி சங்கர மடத்தின் எழுபத்தோராவது பீடாதிபதியாக ஏப்ரல் முப்பதாம் தேதியன்று பொறுப்பேற்றார். பிறப்பு. ஜெகத்குரு ஶ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் இயற்பெயர் சத்திய வெங்கட் சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிட் என்பதாகும். இவர் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள அன்னவரம் நகரத்தில் புரோகிதரான சீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி, அலமேலு மங்களாதேவி தம்பதியின் ஒரே மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தார். கல்வி. ஸ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இளமையில் துவாரகா திருமலையில் உள்ள வேத பாடசாலையில் வேத வித்தகரான சந்துகுல்லு ஹோசாமானே பட் சர்மாவிடம் ரிக் வேத மந்திரம் மற்றும் இந்து தர்ம சாஸ்திரங்களை கற்றார். இளைய பீடாதிபதி பட்டம். சங்கர மடத்தின் எழுபதாவது பீடாதிபதியான விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதியை அன்று சத்திய வெங்கட் சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிட்டுக்கு துறவற தீட்சை, கசாய தீட்சை மற்றும் மந்திர தீட்சை வழங்கி ஜெகத்குரு ஶ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி எனும் பெயர் சூட்டி காஞ்சி சங்கர மடத்தின் எழுபத்தி ஒன்றாவது இளைய பீடாதிபதியாக பட்டத்துக்கு வந்தார். தீட்சை பெறுவதற்கு முன்பு திருக்குளத்தில் இறங்கிய கணேச சர்மா தனது கடுக்கன், மோதிரம், பூணூல், அரைஞான் கயிறு ஆகியவற்றை துறந்து மகிழ்ச்சியுடன் சந்நியாசத்தை ஏற்றார். அதன் பின் வேத மந்திரம் முழங்க சந்நியாச தீட்சை வழங்கினார். சங்கர மடத்தின் எழுபதாவது பீடாதிபதி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தீட்சை வழங்கிய பிறகு காவி வஸ்திரம், கமண்டலம், தண்டத்தை கணேச சர்மாவுக்கு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வழங்கினார். தொடர்ந்து இளைய மடாதிபதி தலையில் சாலக்கிராமம் வைத்து சங்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து பல்வேறு மந்திர உபதேசங்கள் செய்தார். காஞ்சி சங்கர மடத்தின் இளைய பீடாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள கணேச சர்மாவுக்கு ஸ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்று பெயர் சூட்டினார். பின் இருவரும் இணைந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். தொடர்ந்து ஸ்ரீ காமாட்சியம்மன் சன்னதி மற்றும் ஜெகத்குரு ஆதிசங்கராச்சாரியார் சன்னதியில் தரிசனம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடந்தன. ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவிலில் இருந்து ஸ்ரீமடத்திற்கு ஊர்வலம் துவங்கியது. மடம் வந்தடைந்ததும் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி சமேத சந்திர மௌலீஸ்வர சுவாமி சன்னதியில் தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து பீடாதிபதிகள் ஸ்ரீ சங்கராச்சாரியார் மற்றும் ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியார் சன்னதி, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிஜி மற்றும் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பிருந்தாவனத்தில் தரிசனம் செய்தனர். பிருந்தாவன் மண்டப மேடைக்கு சுவாமிகள் வருகை தந்தனர். வேத மந்திரம் முழங்க காஞ்சி சங்கர மடத்தின் இளைய மடாதிபதியாக பொறுப்பேற்றார் ஸ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவருக்கு காஞ்சி சங்கர மடத்தின் எழுபதாவது பீடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆசி வழங்கினார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.